எல்லாருக்கும் ஒரே மேடையில் விழா நாயகனாகவும் கதாநாயகனாகவும் அமர்றது வந்து எல்லாருக்கும் கொடுத்து வைக்கிறது. அது ஜீவிக்கு வந்து அடிக்கடி கொடுத்து வைக்கிறது. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். விஜய் சேதுபதிக்கு சவால் விடுகிறோம். இந்த வருஷம் நீங்கள் ஏழு படம் எட்டு படம் தான் உங்களால் கொடுக்க முடியும். நாங்கள் அடுத்த வருஷம் பன்னெண்டு படம் கொடுப்போம். வரிசையாக இருக்குது எங்களுக்கு இப்போ படம். ஆனால் மாதம் ஒரு படம் ரிலீஸ் பண்ண போகிறாரு அடுத்த வருஷம் ஜிவி. ஸோ கண்டிப்பாக அவர் சொன்னது மாதிரி ஹார்ட் ஒர்க்குடைய உச்சம். ஏன்னா நான் போய் மீட் பண்ணுவேன். நாங்களும் அவரும் எங்கள் பேனர் அடுத்தடுத்து இரம்ப படங்கள் ஜீவி நான் பண்ண போகிறோம். சும்மா மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது எதை பார்த்தாலும் ஒன்று ஸ்கிரிப்டு இல்லை மியூசிக், அது உண்மையிலே சான்ஸே கிடையாது. நைட்டு பண்ண நான் மீட் பண்ணுறதுனா நைட்டு ரெண்டு மணிக்கு தான் மீட் பண்ணுவோம். அப்படி ஒரு அது ஒரு வேளை மாமாவுடைய பாதிப்பா என்னன்னு தெரில. நைட்டில் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் மானுக்கு மறுநாள் காலைல ஷூட்டிங் போயிடுவார். உண்மையிலே உழைப்புக்கான இடம் இன்னும் கண்டிப்பாக காத்திருக்கு உங்களுக்கு. இன்னும் பெரிய இடம், இன்னும் பெரிய ஹீரோவாக வர்றதுக்கான எல்லா விதமான திறமைகளும் இருக்குது. கண்டிப்பாக வருவீங்க.